ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேர் பார்த்தாவே பாவமாக இருக்குல்ல, ஏதோ வேணும்னு சொல்லிட்டு பாவமாக முகத்தை வச்சுட்டு கேட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி Saturday. Saturday ஆனாவே அஞ்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் எங்கள் ஏரியாவில் இருக்க பசங்கள்லாம் சைக்கிள் ஓட்டுறது விளையாடுறதுன்னு சொல்லிட்டு வீக்கெண்டை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் எவ்ரி வீக் Saturday போக மாட்டோம். ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் எந்த வேலையும் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும் கூட்டு போய் விளையாட வைப்பேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு எப்படா அஞ்சு மணி ஆகும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா வந்து பால்கனியில் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆச்சு. ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி பேர் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே கீழே போய் சைக்கிள் ஓட்டணும்னு ரெண்டு பேருமா அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சைக்கிளே ஓட்டல, ஓடி பிடிச்சி தான் விளையாடுறாங்க. ம் நீங்கள் அப்படின்னு யார் சொல்லணும்? நான் தான் சொல்லணுமா? நீங்கள் சொல்கிறீங்க?
சரி, ரொம்ப நேரமாக கெஞ்சிட்டே இருக்காங்களே, பார்க்கவே பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொன்னது தாங்க ரெண்டு பேரும் இறங்கி கீழே ஓடிட்டாங்க. கீழே போன உடனே யுவா பாட்டு ஓடி போயிட்டு அவள் சைக்கிள் எடுத்துகிட்டு வர போயிட்டா. ஷான்விக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா ஷான்வியோட சைக்கிள் வந்து நாங்கள் கீழே இது வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதில்ல, வீட்டுக்குள்ளே மட்டும் தான் ஓட்டி அவள் விளையாடுவா. கீழே போயாச்சுன்னா இன்னொரு குட்டி தம்பி இருக்கான், அவனோட சைக்கிள் எடுத்து தான் ஓட்டுவா. ஸோ அவனோட சைக்கிள் வேண்டாம், இவங்களோட சேர்ந்து ஓடி பிடிச்சி விளையாடுன்னு சொன்னோடனே பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி அழாத, அவன் சைக்கிள் தான் எடுத்து கொஞ்ச நேரம் ஓட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுக்க உள்ளே வந்தோம்.
நீ பாட்டு நேராக போய் இந்த சைக்கிள் எடுக்கிறியே, இது யாரோட சைக்கிள்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆ தெரியும் மம்மி அப்படின்ட்டு கீழே இருக்க வீட்டை காட்டுறா. அதிலலாம் ரொம்ப தெளிவாக தான் இருக்க, சைக்கிளை தள்ளிட்டு கிளம்புனிட்டு வெளியே வந்துட்டோம்.
கரெக்டாக சைக்கிள் எடுத்துகிட்டு ரோடுக்கு வந்தோம். சைக்கிள் ஓட்டலாம் அப்படின்னு அவள் பார்க்கும்போது கரெக்டாக என் தம்பி வந்துட்டான். என் தம்பி வந்தோடனே சைக்கிள் ஓட்ட தான் இங்கே வந்திருக்கோன்றதை மறந்துட்டு அவனை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருந்தா. சும்மா தான் வந்திருக்காங்க, கிளம்பிடுவாங்க, நீ சைக்கிள் ஓட்டுன்னு சொல்லியாச்சுன்னா நான் சொல்கிறது எதுவுமே காதில் வாங்காமல் மாமா வந்திருக்காங்க மாமா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனை பற்றி பேசி சிரிச்சிட்டே இருந்தா. ஒரு வழியாக சமாளித்து சைக்கிளில் ஏற்றலான்னு போகும்போது யுவா பார்த்தீங்கன்னா விளையாடாமல் வந்துட்டு எதுக்குமா மாமா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. ஒருவேளை வீட்டுக்கு தான் வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிடலாம் சைக்கிளெல்லாம் நிப்பாட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டா. கிட்டத்தட்ட நாலரை நாலே முக்கால்லேருந்து எப்படா கீழே போவோம் சைக்கிள் ஓட்டலான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இவன் வந்ததை பார்த்த உடனே சைக்கிள் எல்லாம் ஓட்டல, மேலே வீட்டுக்கு போகலாமான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ரெண்டு பேர் கூடயும் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். எப்பயுமே அவங்களோட வம்பிழுக்கிறது தாங்க ஃபுல் டைம் ஜாபாகவே வச்சுருக்கான். உன் சைக்கிள் பின்னாடி நான் ஏறிக்கிறேன், என்னை ட்ராப் பண்ணுறியான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தான். ஷான்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சைக்கிள் ஓட்டுவா. நீங்கள் முன்னாடி வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ஆனால் அவளும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறா, சைக்கிள் அந்த இடத்துலேருந்து நகரவே இல்லை. என்னடா இது இன்றைக்கி அவள் சைக்கிளே ஓட்ட மாட்டேங்கிறாளே, அவ்வளோ நேரமாக அதுக்காக தானே கேட்டுட்டு இருந்தாளே அப்படின்னு பார்த்தாச்சுன்னா சைக்கிளோட ஒரு சைடு பெடலே இல்லைங்க, என்னவோ ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு. சைக்கிள் அந்த இடத்துலேருந்து மூவ் பண்ணவே முடியல அவளால். என்னோட தம்பி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை கடைக்கு கூட்டு போகிறதுக்காக தான் வந்திருந்தான். சரி வந்த உடனே கிளம்பிட்டா ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சிட்டு வாங்களே அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் அவங்களோட சேர்ந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புறேன்னு போயிட்டாங்க.
அவளுக்கு அது மேலே ஏறி உட்காந்துட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க. மூவும் ஆக மாட்டேங்குது. எல்லாரும் வேற ஜாலியாக சைக்கிள் ஓட்டுறாங்க, இதுக்காக வேற கதறி கதறி அழுந்து வந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரி நமக்கு தோணுது. கடைசி வரைக்கும் அவளால் சைக்கிள் அங்கேருந்து மூவ் பண்ணவே முடியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா மம்மி இறங்கி தள்ளட்டுமான்னு கேட்டா, சரி இறங்கி தள்ளவாது ட்ரை பண்ணு, மூவ் ஆகுதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தள்ளனா கூட மூவ் ஆகவே இல்லை. ஒன் சைடாக சாயிற மாதிரியே இருக்குது. அந்த அளவுக்கு அதில் ஏதோ ஸ்ட்ரக் ஆகுதுங்க, ஏதோ ப்ராப்ளம் ஆயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளே வேண்டாம் கொண்டு போய் விட்டுடுறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டான். ஒரு வழியாக சைக்கிளெல்லாம் ஓட்டி முடிச்சுட்டு ரன்னிங் ரேஸ் போகலான்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பித்தாங்க.
அப்படின்ட்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ரேஸும் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கேம் சொன்னாங்க. அந்த கேம் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது இல்லைங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த கேம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக இந்த கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கண்ணை மூடிக்கிட்டு பாட்டு பாடணும். அவங்க பாட்டு பாடும்போது எல்லாருமே வந்து ஓடணும். அவங்க பாட்டை முடிச்சுட்டு கண்ணை திறந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃப்ரீஸ் மோட்ல இருக்கும். யாராவது மூவிங்கில் இருந்தாங்கன்னா அவங்க தான் அவுட்டு. அதுக்கப்புறம் அவங்க போய் கண்ணை மூடிக்கிட்டு அந்த பாட்டை திரும்பவும் பாடணும். ரொம்ப ஜாலியாக இருந்தது நிஜமே. அவங்களோட சேர்ந்து நாமளும் விளையாடலாமான்னு இருந்தது. சரி இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க விளையாடுற கேமில் நம்ம போகக்கூடாது இல்லையா இருந்தாலும் சொல்லிட்டு ஓரமாக இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்.
அவுட்டு.
இந்த மாதிரி ஜாலியாக பெரிய பிள்ளைங்களாம் விளையாடிட்டு இருக்கும்போது சைடில் ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்ததுங்க. என்னடா அது குட்டீஸ் எல்லாம் அங்கே நின்று ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பஞ்சாயத்தாக இருக்கும்னு பக்கத்தில் போய் பார்த்தாச்சுன்னா ஒரு குட்டி தம்பி புதுசாக வாட்டர் கன் வாங்கியிருக்கான். அதை பார்த்த உடனே அந்த குட்டி பிள்ளைங்க எல்லாமே எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும்னு ஒரே சண்டைங்க. அந்த குட்டி பையனோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்டர் கேன் வச்சு விளையாட வச்சுட்டு இருந்தார், பிரச்சனை இல்லாமல். அந்த பக்கம் பார்த்துட்டு இந்த சைடு திரும்பி பார்த்தா எல்லாருமா சேர்ந்து ரெண்டு சைக்கிள்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்காங்க. ஒரு குட்டி பையன் கண்ணை மூடிட்டு இருந்தான். என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க அப்படின்னு சொல்லி கேட்டாச்சுன்னா அவன் கண்ணை மூடிட்டு இருக்கான், நாங்கெல்லாம் அவனுக்கு தெரியாம இங்க ஒளிஞ்சிருக்கோம்னு சொல்றாங்கங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனமா யோசிக்கிறாங்க பாருங்க. சத்தியமா முடியலைங்க இவங்களோட. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டு ஒழுங்கா ஓடி பிடிச்சி விளையாடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன்.
ஆ திரும்ப திரும்ப கிரிஷ், திரும்ப கிரிஷ். இவன் அவுட்டு. ஆ ஓடுங்க ஓடுங்க, பாட்டு பாடு நீ.
பெரிய பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு மூணாவது கேமே வந்துட்டாங்க. இந்த சின்ன பிள்ளைங்களாம் இன்னும் அந்த வாட்டர் can பஞ்சாயத்துலேயே தாங்க இருக்காங்க. என்ன பண்ணாலும் அவங்க அதை விளையாடுற ஆசையே போகல, சண்டை போட்டுகிட்டே தான் இருந்தாங்க.
பாத்து பாத்து பாத்து.
ம்.
ஒரு வழியாக வாட்டர் can panchayat முடிஞ்சிச்சுன்னு பார்த்தாச்சுன்னா அடுத்து பபிள்ஸ் பஞ்சாயத்துங்க. இன்னொரு பாப்பா பபிள்ஸ் எடுத்துகிட்டு வந்து விளையாடிட்டு இருந்தா. அதை பார்த்த உடனே இவங்களும் பபிள்ஸ் வேணும்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குட்டி பையன் பார்த்தாச்சுன்னா வாட்டர் can வச்சு விளையாடிட்டு இருக்கான். இன்னொரு பாப்பா பார்த்தாச்சுன்னா பபிள்ஸ் விட்டு விளையாடிட்டு இருக்கா. இவளுக்கு எதை வாங்குறது எதை விடுறதுன்னு தெரியலீங்க. ஷான்வி இந்த பக்கமும் போகிறான் அந்த பக்கமும் போகிறான், அவளுக்கு ஒன்றும் புரியல.
பாருங்க, பபிள் வந்தாச்சு.
பெரிய பிள்ளைங்களுக்குலாம் ஒரு குட்டி அடிமை கிடைக்கிற மாதிரி ஷான்வி சைஸ்க்கு அவளுக்கு ஒரு குட்டி அடிமை கிடைச்சிச்சுங்க.
பாருங்க, பபிள் வந்தாச்சு.
அவள் வந்த உடனே அவளை நோண்டி இவ அவளை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா. வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த குட்டி பாப்பாவுக்கு ஒரு வீக்னஸ் இருக்குது. யார் அவள் தலையை தொட்டாலும் அவளுக்கு பிடிக்காது, அடிக்க வருவா. அது தெரிஞ்சதுலேருந்து இங்கே வந்தாவே ஷான்வி ஓடி போய் அவள் தலையை நோண்டுவா. அதே வேலையாக வச்சிருக்கா.
ஷான்வி பாப்பாக்கு.
ப்ளூ சொன்னா இப்படி ஹாப் பண்ணணும், ஒரு இன்னொரு காலு ஹாப் பண்ணணும். ரெட் சொன்னா உட்காரணும், எல்லோ சொன்னா நிக்கணும். ஓகே, கிரீன் ஓடணும்.
ஆ ஓகே.
சொன்னா ஹாப் பண்ணணும். கிரீன் சொன்னா ஓடணும், எல்லோ சொன்னா நிக்கணும், ரெட் சொன்னா உட்காரணும்.
ம் ம் ம்
நீங்க சொல்லணும், நாங்க பண்ணுவோம் action.
Green, red, yellow, blue. Ah blue, green, green, next green, red, green, yellow, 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 blue, out.
இந்த மாதிரியே ஜாலியாக விளையாடிக்கிட்டு எங்களோட Saturday ஈவினிங் போச்சுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.